எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, அதனால நாங்க வந்துட்டு இருக்கோம். எல்லாருக்கும் அந்த நம்பிக்கைனால தான் எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க.
அடுத்த அஹ், கட்டத்துக்கு கொண்டு போறாரு அவரு. அவருக்கு தான் மிக்க மிக்க நன்றி சொல்றோம். ஒவ்வொரு பக்தருக்கும் அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம் நாங்க.
தரிசனமும் ரொம்ப ஆனந்தமா இருந்துச்சு. ராஜ அலங்காரத்துல இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பக்தருங்க எல்லாருமே அவங்க என்ன வேண்டின்னு வராங்களோ அதை நிறைவேறுத்து தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ அவர் வேண்டது எல்லாமே நடக்குது.
சுற்றி நில்லாது போ பகையே துள்ளி வருகுது வேல். தமிழ்க்கடவுள் முருகப்பெருமானுடைய தைப்பூச திருவிழாவில் இருக்கும். வடபழனி கோயில்ல வெகு விமர்சையாக தைப்பூச திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. விண்ணை முட்டும் அளவு அரோகரா முழக்கத்தோடு பக்தர்கள் வந்து காவடிகள், பால்குடம்னு காலை முதலே வந்து இங்க ஒரு திருவிழா கோலத்தை நம்ம பார்க்க முடியுது. திருமுருகப்பெருமான் வேல் வாங்கி சூரசம்ஹாரம் செய்யறதுக்காக ஞானவேல் வாங்கிய தினமாகத்தான் இந்த தைப்பூச திருநாளை வந்து மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. வாங்க பார்க்கலாம் இங்க மக்கள் பக்தி பெருவெள்ளத்துல எப்படி நினைக்கிறாங்கிறத.
எனக்கு இதான் ஃபஸ்ட் டைம் தைப்பூசத்தில் பால் குடம் எடுக்கிறது. முருகன் என் வாழ்க்கையில் நிறைய பண்ணியிருக்காரு. சொல்ல முடியாத நிறைய விஷயம் எனக்கு நிறைய பண்ணியிருக்காரு. இதான் ஃபஸ்ட் டைம் நான் பால் குடம் எடுத்தது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இது முதல் முறையா நாங்க வந்து மாலை போட்டிருக்கோம். அதுவே எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள்.
முதல்ல வந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, அதனால நாங்க வந்துட்டு இருக்கோம். எல்லாருக்கும் அந்த நம்பிக்கைனால தான் எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் பொண்ணுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. திருத்தஞ்சூர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவளுக்கு நடந்த விஷயத்தினால இப்போ நல்லபடியாக வந்து கடவுளை வேண்டிட்டு இருக்கா. இனி தொடருவோம். முருகரை நாங்கள் எப்பவுமே தொடர்ந்துட்டே தான் இருப்போம்.
எனக்கு இதான் ஃபஸ்ட் டைம் காவடி எடுக்கிறேன். எனக்கு முருகனை ரொம்ப பிடிக்கும். அதுக்கு முன்னாடி கந்த சஷ்டிக்கு நான் விரதம் இருப்பேன். சின்ன வயசுலேருந்தே விரதம் இருப்பேன். அது வந்து அதனால தான் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிச்சு. குழந்தையே கிடைக்க முடி கிடைக்கிறதே அபூர்வம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்து கந்த சஷ்டிக்கு விரதமாக இருந்ததுனால எனக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிச்சு.
ஆக்சுவலி நான் இங்கே பிறந்ததுலேருந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறது தான். எங்கள் பாட்டி காலத்துலேருந்து பாட்டி வந்து கல்வெட்டுலாம் எழுதி வச்சுருக்காங்க, வடபழனி கந்தசஷ்டி கவசம் கல்வெட்டு. இது என்னன்னா இன்னைக்கு இவனால தான் வந்தது. ஆக்சுவலி டு பி ஃப்ராங்க் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது.
சிம்பிளாக சொல்லணும்னா தமிழ் கடவுளே முருகர் தான், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் முருகர் வந்து நம்ம வந்து எந்த கடவுளை கும்பிட்டாலும் தமிழ்னு வரும்போது அந்த ஒரு இந்த இந்த திருக்கல்யாணம் இருக்கட்டும், இதேமாரி இந்த திருவிழாவாக இருக்கட்டும், ஸோ பிரசித்தி திருச்செந்தூர், இது இது ஒன் ஆஃப் the Vadapalani கோயில் இம்பார்ட்டண்ட்டு ஒன் ஆஃப் the.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை சார். அஹ் போன டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது கூட்டம். இந்த டைம் சண்டேன்றதுனால பயங்கர கூட்டமாக இருக்குது, லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க மக்கள். அதுலேயும் கடவுள் வந்து எங்களுக்கு கடவுளை பார்க்க முடிஞ்சது, தரிசனம் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தைப்பூசம் அன்னைக்கு வருஷம் வருஷம் நாங்கள் வந்துடுவோம் கோயிலுக்கு. கொஞ்சம் கஷ்டம்தான், லைனில் நின்று பார்க்கணுன்றது ரொம்ப இதுவாக தான் இருக்குது. ஆனால் கடவுளை எனக்கு பாக்கியம் கொடுத்துருக்காரு, அவரை பார்க்க முடிஞ்சது. தைப்பூசம் அன்னைக்கு கடவுளை தரிசனம் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சந்தன காப்பு ரொம்ப நல்லா இருக்குது சார், சொல்லவே வார்த்தை இல்லை.
ரொம்ப சூப்பராக இருக்குது. எக்ஸ்பெக்டே பண்ணலை இந்த அளவு இருக்கும். சாமி சிரிச்சிட்டே இருந்தாங்க, அழகாக இருந்துச்சு. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, செம்ம சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு.
நமக்கு அப்பா அப்படின்றவர் இருக்கார். அவங்களுக்கும் எல்லாருக்குமே அப்பா ஒருத்தர் தான் முருகர். அந்த மாதிரி ஒருத்தர் நம்புறான் பரவாயில்ல, ஒட்டுமொத்த கூட்டமே நம்புதுன்னா அப்போ அது நிஜம் தானே. எனக்கு பார்த்தோன்னே அழுகதான் வந்துருச்சு. சாமி கும்பிடுற அந்த ஃபீலே வரல.
நல்ல நல்ல குழந்தைய கொடுத்துருக்காரு எனக்கு. மற்றபடி இப்போ வரைக்கும் நாங்கள் நல்லா இருக்கோம், அதுவே எங்களுக்கு போதும். வேற என்ன வேற என்ன சொல்றது தெரியல.
வடபழனி போனால் நம்மளுக்கு நல்லது கிடைக்கும், நல்ல தீர்வு இருக்குது. எது வந்தாலும் நடக்கும். அங்கே போனால் நம்ம கேட்டது கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ கோடி ஜனம் வருதுன்னா நம்ம முருகர் அருள் இருக்குது நமக்கு. எனக்கு ரொம்ப முடியாமல் இருந்தேன். இங்கே ஒரு வருஷம் இந்த பால் காவடி எடுத்தேன், என் உடம்பு நல்லாயிடுச்சு.
நாங்கள் கோயிலுக்கு வரல, முருகர் தான் எங்களை எல்லாரையும் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வராரு. ஒவ்வொரு வருஷமும் எங்களுக்கு வந்து பெரிய அற்புதம். நாலு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வீட்டில் ஒரு முக்கியமான சூழ்நிலை காரணமாக வந்தோம். நாங்கள் அப்போ வந்து வேண்டிக்கிட்டோம், எங்களுக்கு அந்த பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னா நாங்கள் வந்து வருஷம் வருஷம் வரோம்னு சொல்லி. நான் வேணல, என் பையன் வேணார். அவர் இத்தனைக்கும் இன்னொரு சின்ன வயசு, ப ஒம்பது வயசு தான் இருந்தது அவருக்கு. அப்போ வேணாரு. அந்த பிரச்சனை தீர்ந்து இதோட மூணாவது வருஷம், இது நாலாவது வருஷம் நீங்கள் ஆரம்பிக்க போது ஒவ்வொரு அற்புதம் பண்ணுற முருகர். அதை வந்து நான் ஒரு வாட்டி நான் நன்றி சொல்ல தான் வருவேன்னா, ஒவ்வொரு வருஷம் வருஷமுமே எங்கள் வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறாரு அவர். அவருக்கு தான் மிக்க மிக்க நன்றி சொல்கிறோம். ஒவ்வொரு பக்தருக்கும் அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம் நாங்கள்.
ரொம்ப கூஸ் பம்ப்ஸ்லாம் வருது. காலையிலேருந்து அவ்வளோ பேர் வந்து பால் குடம்லாம் காவடிலாம் எடுத்துகிட்டு வந்து முருகரை பார்க்க வராங்க. தரிசனமும் ரொம்ப ஆனந்தமாக இருந்துச்சு. ராஜ அலங்காரத்தில் இருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்ணில் இருந்து தண்ணிலாம் வந்துச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நான் என் சொந்த ஊர் வந்து கோயம்புத்தூர். நான் இதுக்கு ஃபஸ்ட் டைம் வரேன். இது ரொம்ப நல்லா இருக்குது. தைப்பூசம் ஃபஸ்ட் டைம் நான் இது பார்க்குறேன். அப்புறம் ஃப்ரெண்ட் வந்து இன்றைக்கி அலகு குத்திருக்கான். நான் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன் ஃப்ரெண்டு அலகு குத்துறதை. இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. இது இப்போ இருந்த அளவுக்கு இப்போ இல்லை தான். ஆனால் வந்து ஆனாலும் வந்து எல்லோரும் வந்து இன்னும் பக்தியாக தான் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாம் நல்லா தான் இருக்காங்க. இது.
முதல்ல வந்து என்ன சொல்லணும்னா, போலீஸ் எல்லாருக்குமே ஒரு சல்யூட் கொடுக்க பாராட்டுகள் தான். ஏன்னா இந்த க்ரௌடை வந்து இவ்வளோ வந்து கண்ட்ரோல் பண்ணது ஒரு பெரிய விஷயம். நிறைய வந்து நெரிசல் எல்லாம் இருந்தாலுமே சரி, இவ்வளோ கூட்டத்தையும் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு பாராட்டுகள் தான். ஓம் சரவணபவ.
இந்த கோவில் ஃபுல்லாக ரொம்ப பாசிட்டிவான வைபோட ரொம்ப சூப்பராக இருக்குது. முருகரையும் நல்லா பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், அவ்வளோதான். செம்ம வைப்ரேஷனாக இருக்குது. ஆக்சுவலி இந்த கோயில் ரொம்ப வைப்ரேஷனாக இருக்கும்னா இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது எனக்கு எல்லாமே. முருகர்னாலே வந்து எனக்கு பர்சனலாக ஞாபகம் ஒரு விஷயம், அந்த சின்ன சின்ன விஷயங்கள் அவர் பண்ணது, அந்த ஒரு குழந்தை பருவத்தில் பண்ணது, அந்த விஷயங்கள் தான் எனக்கு ஞாபகம்.
ஒ- ஒவ்வொரு யுகமே வந்து ஒவ்வொரு தெய்வத்துக்கு வந்து உகந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க சொல்கிற மாதிரி முருகரோட யுகம் இருக்குது. அதுக்கான பவர் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அவரை வணங்கும் போது இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறது உண்மைதான். ஆனால் இதை நம்ம வந்து அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆத்மார்த்தமாக அவரை மனப்பூர்வமாக நினச்சி நம்ம வேண்டும் போது கண்டிப்பாக அவர் இன்னும் ஆழமாக நமக்கு வந்து அற்புதம் செய்வார். அவர் நம்ம வீட்டு பிள்ளையாவே நினச்சோன்னா காலத்துக்கும் இருப்பார். இது யுகம்னு தாண்டியும் வந்து நம்ம ஆஹ், வழி வழியாக காக்கும் தெய்வம் அவர். அவர் என்னைக்கும் நம்ம துணை இருப்பாருங்க.
முருகன் என்ற சொல்லுக்கு அழகு என்று பொருள். ஸோ அவரை பார்த்தாலே அந்த அழகான முருக உருவம் தான் நமக்கு ஞாபகம் வரும். நம்ம என்ன முருகன் வேண்டி நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். நாங்கள் என்னென்ன நினச்சி வேண்டி இருக்கிறோமோ அது எல்லாமே எங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு. சொல்ல முடியாத அளவுக்கு பேரின்பமாக இருக்குது. நல்ல தரிசனம், ராஜ அலங்காரம், சந்தன காப்பில் பார்த்தோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
லாஸ்ட் டைமும் வந்து அலகு குத்துனேன், ஒரு வேண்டுதல் வேண்டி அலகு குத்தி ஒரு மூணு மாதத்துலேயே அது நிறைவேறிடுச்சு பர்சனலாக. அதனால் ஒரு நம்பிக்கை, மற்ற கடவுள் மேலே இல்லாத நம்பிக்கை வந்து முருகன் மேலே எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்கு. ஸோ முருகனை நம்ம நம்புகிறோம். ஆஸ் யூஸ்வல் நம்ம தமிழ் கடவுள் முருகர் தான். பாரம்பரியம், கல்ச்சர் எல்லாமே அவர் தான் முருகன். அதனால்.
முருகரே பெரிய விஷயந்தான். அதில் ஞாபகம் வரணும் வேல் தான், அவருடைய வேலு. நம்ம வேண்டது நடக்குது. அதனால் வந்து எதுவுமே இல்லை. பக்தருங்க எல்லாருமே அவங்க என்ன வேண்டின்னு வராங்களோ அதை நிறைவேற்று தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ அவர் வேண்டது எல்லாமே நடக்குது. நானும் அதேமாரி வேண்டி இருக்க வேண்டியது கண் முருகர் கொடுத்துருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் வந்து இன்னைக்கு பார்த்தது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தைப்பூச பக்தர்களுக்கு அன்பான ஒரு முருகனுடைய திருவருள் பெற அருளை வேண்டுகின்றேன். Vadapalani andavar சித்தர் பூமி இது. பழனி ஸ்தாபித மன்ன முருகப்பெருமான். வடபழனி இது ஒரு தென்பழனி. இது சித்தர்கள் ஸ்தாபிதம் பண்ண முருகப்பெருமான். இங்குதான் அங்காரகன் சிலை தனியாக, வடபழனியிலையும் பழனியிலையும் அங்காரகன் சிலை தனியாக இருக்கிறது. நீங்கள் எண்ணிய வேண்டுதல், எண்ணிய குறைகளையும் அனைத்தையும் நிறைவேற்றும் ஒரே கடவுள் நம்ம முருகப்பெருமான்.
ரொம்ப மகிழ்ச்சியா இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப அது வந்து சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. முருகன் வந்து எல்லார்கிட்டையும் இருக்கிறான்றதுக்கு இது ஒரு பெரிய அத்தாட்சி. முருகன் வந்து வாழ்கிற தெய்வங்க, வாழ்ந்துகிட்டு இருக்க தெய்வம். என் குடும்பத்திலேயே நிறைய அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறாரு. அவரை வந்து பார்க்கறதே வந்து பாக்கியமா நினைக்கிறோம். தினம் தினம் அவரை வந்து தரிசனம் பண்றதே ஒரு பெரிய பாக்கியமா நினைக்கிறோம் நாங்கள்.
இருபத்தி மூணு வயசில் நான் நினச்சது இது வரைக்கும் எனக்கு ஒன்றும் நடத்த முடியலை. இப்போ தான் பகவான் கூப்பிட்ருக்க முருகர், அதனால இது இப்போ புறப்பட்டு வரேன். எனக்கு இப்போ எழுபத்தி ஒன்று நடக்குது. நாங்கள் இங்கே எம்எம்டி காலனி, இங்கே சென்னையிலே தான்.
ஆனால் பழனிக்கு நேர்ந்தாக்கு சின்ன வயசில் நடுவில் எல்லாம் பண்ண முடியலை, ஏதோ ஏதோ பிரச்சனை அப்படி போயிடுச்சு. இப்போ தான் அதுக்கு பகவான் என்னை கூப்பிட்டுருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்கவே கண் குளிருது. அத்தனை சந்தோஷமாக இருக்கப்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஆண்டவரே முருகா முருகா. பத்து இருபத்தி மூணு வயசுல எனக்கு குழந்தை இல்லை. அப்போ எனக்கு முருகன் நினச்சேன், அப்புறம் தான் இவன் பிறந்தான். ஆனால் இதுவரையும் செய்ய முடியலை. இப்போ தான் என்னை பகவான் கூப்பிட்டுருக்கு. சந்தோஷமாக வரேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வரேன் முருகா.